வில்மா ருடோல்ஃப் அப்படின்னு ஒருத்தங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா நான்கு வயதில் இரட்டை ஜன்னி வந்துடுச்சு. இளம்பிள்ளை வாதம் வந்து அவங்களால காலை தரையில் ஊன முடியாது, அந்த நிலைக்கு போயிட்டாங்க. காலுறை பட்டைகள் அணிவிக்கப்பட்டன நாலு வயது இருக்கும்போது. ஆனால் வில்மா ருடால்ஃபோட அவங்க அம்மா எப்போதும் உன்னால் நீ என்ன செய்ய நினைக்கிறியோ அதை செய்ய முடியும், கடவுள் உனக்கு துணை இருப்பார் அப்படிங்கிறது போலலாம் தொடர்ந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. வில்மா ருடால்ஃபுக்கும் ஒரே ஒரு ஆசை, இந்த உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய பெண்ணாக நான் உருவாக வேண்டும் அப்படிங்கிறது தான் வில்மா ருடால்ஃபோட ஆசை. அவங்க கால் முடமாயிடுச்சிங்க, காலை தரையில் ஊன முடியாதுங்க. அவங்க ஆசை பார்த்தீங்கன்னா உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய பெண்ணாக தான் மாற வேண்டும், அதுதான் அவங்களுடைய ஆசை. ஒன்பதாவது வயதில் ஓடத் தொடங்குறாங்க, போட்டிகளில் கலந்துக்கிறாங்க. மருத்துவர்கள்லாம் காலையே கீழே ஊனக்கூடாதுன்னு சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் இவங்க ஓடுறாங்க, ஓட முயற்சி செய்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் தொடர்ந்து தோல்விகள். இப்படி தோல்விகள் தொடர்ந்து வந்தாலும் வில்மா ருடோல்ஃப் தன்னுடைய முயற்சியை நிறுத்தவே இல்லை, தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. பல்கலைக்கழகத்தில் டெம்பிள் அப்படிங்கிற நல்ல பயிற்சியாளர் வில்மா ருடோல்ஃபு கிடைக்கிறாங்க. தன்னுடைய பயிற்சியாளர்கிட்டையும் உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய பெண்ணாக நான் உருவெடுக்க வேண்டும், இதுதான் என் லட்சியம் அப்படின்னு வில்மா ருடோல்ஃப் சொல்கிறாங்க. பயிற்சியாளரும் உனக்கு நம்பிக்கை இருந்தால் இது நிச்சயம் முடியும் என்று அவரும் கூறுகிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறாங்க. உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய ஜூட்டா ஹெயின் என்பவர் என்பவரை எதிர்த்து தான் வில்மா ருடோல்ஃப் போட போகிறாங்க. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் வில்மா ருடோல்ஃப் ஜெயிக்கிறாங்க. இரநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் இங்கேயும் ஜூட்டா ஹெயினை வீழ்த்தி இரநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துலேயும் ஜெயிக்கிறாங்க. அடுத்தபடியாக நானூறு மீட்டர் ரிலே ரேஸ், தொடர் ஓட்டம்னு சொல்லுவாங்க. அந்த ரிலே ரேஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பக்கத்துலேயும் ஜூட்டா ஹெயின் பக்கத்தில் அந்த அந்த நாட்டு அணி சார்பாக அவங்க தான் நான்காவதாக ஓட போகிறாங்க. வில்மா ருடோல்ஃப் அவங்க நாட்டு சார்பாக அவங்க தான் நாலாவதாக ஓட போகிறாங்க. மூணு பேரும் ஓடியாச்சு. நாலாவதாக இப்போ வில்மா ருடோ ருடோல்ஃபும் ஜூட்டா ஹெயினும் ரெண்டு பேர் தான் ஓடணும். இப்படி ஒரு நபர் விட்டு அடுத்த நபர் மாறும்போது கையில் ஒரு ஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டிக்கை நம்ம பாஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கிட்டு தான் ஓடணும் ரிலே ரேஸில். வில்மா ருடோல்ஃப் அந்த ஸ்டிக்கை வாங்கும்போது அந்த ஸ்டிக் வந்து தவறி கீழே விழுந்துடுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஜூட்டா ஹைன் வேகமாக பறந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தும் ஒரு உத்வேகம் கிடைக்குது, ஓடணும் அப்படின்னு நினைத்து வில்மா ருடோல்ஃப் மறுபடியும் அந்த ஸ்டிக் எடுத்துகிட்டு வேகமாக ஓடி அவங்க நாட்டுக்காக தங்கப்பதக்கம் வாங்குறாங்க. அப்போ யாரால் காலை பூமியில் ஊன முடியவில்லையோ அப்படிப்பட்ட வில்மா ருடோல்ஃப் உலகிலேயே வேகமாக ஓடக்கூடிய பெண்ணாக உருவெடுக்கிறாள். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், இரநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம், நானூறு மீட்டர் ரிலே ரேஸ் என அனைத்து போட்டிகளிலும் தங்கம் வெல்கிறாள். நண்பர்களே, எந்தவித பிரச்சனையும் தடையும் இல்லாமல் சாதிப்பது பெரிய விஷயம் அல்ல. தடைகள் இருந்தாலும் தடையை தாண்டி சாதிப்பது தான் பெரிய விஷயம். உங்களது இலக்குகளை நோக்கி நீங்கள் நகரும்போது உங்களுக்கு பல தடைகள் வரலாம். அந்த தடைகளை தகர்த்தெறிந்துவிட்டு வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.